இப்போ நாங்கள் பார்க்க போகிற வினா 1991ஆம் ஆண்டு 46வது வினா. 1.5 தர 10 சய 8 கூலோமுடைய புள்ளி ஏற்றம் ஒன்றின் விளைவாக 30 வோல்டேஜ் அழுத்தத்தை கொண்டுள்ள சம அழுத்த பரப்பொன்றின் ஆர்ஐ யாது? புள்ளி ஏற்றம் Q. இதன் காரணமாக ஒரு சம அழுத்த மேற்பரப்பு. இதில் ஆர்ஐ என்னன்னு கேட்காங்க. அப்போ எவ்விடத்த 30 வோல்டேஜ் அழுத்தம் இருக்கு. அப்போ நேரடியாக சமன்பாட்டை பிரதிடுவோம். அப்போ வி சமன் ஒன்றிங்கு 4 pi epsilon naught into Q over R. அப்போ வி வந்துட்டு 30 ஒன்றிங்கில் 4 பை எப்சைலான் நோட் 9 தர 10 9 தர Q 1.5 தர 10 சய 8 கூலோம் கீழே ஆர், அதுதான் காண வேண்டும். இப்போ 10 சய 9 10 8 போனால் 10 பேலன்ஸ் ஆகும். இந்த பூஜ்ஜியம் இந்த பூஜ்ஜியம் வெட்டுப்பட்டுரும். 3 9ஐயும் சுருக்கினா அப்போ 6 9 அங்கால போனிக்கிண்டா 3 தர 1.5 4.5, ஆன்சர் அஞ்சாவது வரும். அடுத்த வினா 1991ஆம் ஆண்டு 57வது. உருக்களில் காட்டப்பட்டுள்ள ஏயிலிருந்து டி வரையிலான 4 படங்களிலும் மூடிய பரப்பு எஸ்ஐ விட்டு வெளியேறும் மொத்த மின்பாயம் பூஜ்ஜியமாய் இருப்பது. ஆக மொத்த மின்பாயம் எதில் பூஜ்ஜியமாக காணப்படும் என்றுதான் கேள்வி. இதில் பார்ப்போம். எங்களுக்கு தெரியும் மின்பாயம் கௌசின் மேற்பரப்புக்குள்ள அடங்கி இருக்கிற மின் ஏற்றத்திலையும் மின்னேற்றத்திலையும் எப்சைலான் நோட்லையும் தான் தங்கியிருக்கும் அதிர விகிதம். ஆக இங்கே மின்பாயம் பை பூஜ்ஜியமாகணுமெண்டா இங்கே இருக்கிற மொத்த ஏற்றங்கள் விலையில் மொத்த மின்னேற்றம் பூஜ்ஜியமாக இருந்தால் போதும். எங்களுக்கு தெரியும் கௌசின் மேற்பரப்புக்கு உள்ள இருக்கிற ஏற்றங்கள் தான் தங்கியிருக்கும். கௌசின் மேற்பரப்புக்கு வெளியில் எத்தனை ஏற்றங்கள் இருந்தாலும் அது மின்பாயத்தை உருவாக்காது. ஏனென்றால் உள்ளுக்கு இருக்கிற ஏற்றம் ஒன்று தான் கௌசின் மேற்பரப்பை க்ராஸ் பண்ணி வெளியே போகும். அப்போ தான் அது மின்பாயமாக கணக்கெடுக்கப்படும். இதிலிருந்து எங்களுக்கு விளங்குது ஏ என்ற படத்தில் இருக்கிறதுல ப்ளஸ் கியூ ப்ளஸ் கியூ, அப்போ விலையுலா ப்ளஸ் 2Q, ஆக மின்பாயம் இருக்கும். சரி, அப்போ இது ஆன்சராக வராது. அடுத்த பார்ப்போம். இதில் கௌசின் மேற்பரப்புக்குள்ளே இருக்கிற ஏற்றம் ப்ளஸ் கியூ மைனஸ் கியூ, ஆக விலையுள்ள ஏற்றம் பூஜ்ஜியம், ஆக இது வரும். இதில் எஸ்ல பார்ப்போம், உள்ளுக்கு எந்த ஒரு ஏற்றங்களும் இல்லை, ஆனால் வெளியில தான் ஏற்றம் இல்லை. அப்போ உள்ளுக்கு ஏற்றம் இல்லை, ஆக மின்பாயம் பூஜ்ஜியம். இதுலேயும் உள்ளுக்கு ஏற்றம் இல்லை, மின்பாயம் பூஜ்ஜியம். ஆகவே ஆன்சர் பிசிடி. பிசிடியை தாரது நாலாவது ஆன்சர். 1991ஆம் ஆண்டு 60வது. ப்ளஸ் கியூ ஏற்றத்தை கொண்ட இரு சம புள்ளி ஏற்றங்கள் ஒவ்வொன்றும் படத்தில் காட்டப்பட்டுள்ளவாறு எக்ஸ் அச்சு வழியே அவற்றுக்கிடையே தூரமாக இருக்கக்கூடியதாகவாறு வைக்கப்பட்டுள்ளன. இடது பக்க ஏற்றம் எக்ஸ் சமன் 0வாக இருப்பதாக கருதினால் மின்புலச் செறிவு E ஆனது எக்ஸுடனான மாறலை திறம்பட வகை குறிப்பது. குறிப்பிட்டதுக்கு படத்தை கீறுவோம். இது y அச்சு, இது எக்ஸ் அச்சு. எக்ஸ் அச்சிட ரெண்டு புள்ளிகள் காணப்படுது. அதில் இடது பக்கம் இருக்கிற புள்ளி எக்ஸ் சமன் 0வில் ஆரம்பிக்குது. ஆக இதை நாங்கள் ரெண்டுமே ப்ளஸ் கியூ ஏற்றம். இதை ஏ புள்ளின்னு எடுப்போம், எங்களோட இலகுக்காக வேண்டி இதை பி புள்ளின்னு எடுப்போம். இப்போ இந்த இரண்டு புள்ளியின் விளைவாக விலையுள் மின்புலச்செறிவு ஈடமாறல கேட்காங்க. விலையுள் மின்புலச்செறிவு எங்களுக்கு தெரியும், ரெண்டுமே ப்ளஸ் கியூ ப்ளஸ் கியூங்கிறதால ரெண்டுடையும் சரி சமனான நடுப்புள்ளியில் என்ன நடக்கும்? அதாவது இதில் மின்புலச்செறிவு ஈ என்ன ப்ளஸ் ஒரு கூலோமேற்றத்தை நான் இந்த நடுப்புள்ளியை கொண்டு வைக்கிற டைமில் இந்த ஏயில் இருக்கிற ப்ளஸ் கியூ அதை தள்ளும், தள்ளின திசையில் விலத்தி ஈயை தொழிற்படுத்தும். பி என்கிற இந்த புள்ளியில் இருக்கிற ப்ளஸ் கியூவினால் தள்ளி விலத்தி வெளியேறப்படும். அப்போ இது இஏண்டா இது இபியாக இருக்க போகுது. இது ரெண்டுமே சம தூரங்களில் காணப்படுது, சமனான ப்ளஸ் கியூ ஏற்றங்கள். ஆகவே கியூவிங்கில் ஆர் வர்க்கம் கியூவிங்கில் ஆர் வர்க்கம் சமன் என்றபடியால் இரண்டரை பருமனும் சமன். ஆக இஏ சமன் இபி என்றபடியால் நடுவில் விலையுள் இ பூஜ்ஜியமாகிற புள்ளி. ஆக இதிலிருந்து எங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் விளங்குது என்னென்னா, கிராஃபில் ஒரு இடத்த பூஜ்ஜியமாகும், அதாவது எக்ஸ் அச்சில் ஒரு இடம் வெட்டுப்படும், வெட்டுப்படுற இடம் அந்த இடத்துல பூஜ்ஜியம், இ பூஜ்ஜியம். இப்படி தார கிராஃப் முதலாவது கிராஃப் எங்கேயும் பூஜ்ஜியமாகலை, இரண்டாவது கிராஃப் ஆகுது, மூன்றாவது கிராஃப் ஆகுது, நாலாவதும் ஆகுது, அஞ்சாவதும் ஆகுது. ஆனால் எங்களுக்கு தெரியும் எப்பொழுதுமே இ இங்கே இ நேர்மாறு விகித சமன் ஆர் வர்க்கம்ங்கிற தொடர்புங்கிறதால எப்பயும் வளைவான கிராஃப்களாகவே காணப்படும், நேரிய கிராஃப்கள் வரவே வராது. ஏன்னா நேர்விகித சம தொடர்போ இங்கே இல்லை. ஆகவே நாலாவது கிராஃப் இதிலிருந்து வராது, அஞ்சாவதும் வராது, இரண்டாவதும் வராது. எங்களுக்கு தரப்பட்ட ஆன்சருக்கு இப்பயே போக இயலும் மூன்றாவது. ஆனால் நாங்கள் உண்மைத்தன்மையை பார்ப்போம், இது எப்படி சாத்தியம் என்று பார்ப்போம். இப்போ எங்களுக்கு நடுப்புள்ளியில் எப்படி நடக்கும் என்று தெரியும். இப்போ பார்ப்போம், நாங்கள் நடுப்புள்ளிக்கு சற்று இந்த சைடுக்கு போனோம்டா என்ன நடக்கும்? இஏயிட வந்துட்டு இஏயிலிருந்து இப்போ நான் போட்ட புது எக்ஸுங்கிற புள்ளி தானமானது என்ன செய்யும்? தூரம் மிச்சம் குறைவு. ஆக ஏயினால் ஏற்படுத்தப்பட போகிற இஏ வந்துட்டு தள்ளுகை விசை வந்துட்டு இப்போ என்ன செய்யப்படும்? கூடையாக இருக்க போது இபியை காட்டிலும். ஏண்டா இபியிலிருந்து இந்த எக்ஸுங்கிற புள்ளி கூடிய தூரத்தில் காணப்படுது. அப்போ ஆறு வர்க்கத்தினால் கூடுற டைமில் மொத்தமாக இ நன்றாக குறையும். ஆக விலையுள் ஈட திசை இப்போ எங்கால பக்கம் மிக்க போது இ ஏட திசை பக்கமாக விலையுள் வரப்போகுது. ஆக விலையுள் வந்துட்டு தரப்பட்ட எக்ஸின் திசைக்கு சார்பாக காணப்படுகிறது. ஆகவே இந்த எக்ஸுங்கிற புள்ளிக்குள்ள இ வந்துட்டு காணப்படும். அப்போ ஈட பெருமானம் வந்துட்டு நாங்கள் ஒரு குறிப்பிட்ட பெருமானத்தை போடுவோம். அப்போ இந்த பெருமானம் படிப்படியாக எக்ஸிற இந்த தானத்தை நான் நகர்த்தி நகர்த்தி பார்க்க பார்க்க அங்கட ஈடா பெருமானம் கூடிக்கொண்டே போகும். ஏண்டா ஆர் வர்க்கத்தால் குறைஞ்சு கொண்டு போகுது. ஆக இந்த கிராஃப் வந்துட்டு மேல் நோக்கியவாறு அதிகரிக்கிற கிராஃபாக காணப்படும்.
எக்ஸ் வந்துட்டு நெருங்க நெருங்க. இதே இது எக்ஸ் வந்துட்டு நாங்கள் இப்போ பார்ப்போம் விலத்தி போகிறது. எக்ஸ் வந்துட்டு விலத்தி நாங்கள் போக போக நாங்கள் இப்போ இந்த புள்ளி, இப்போ நாங்கள் எடுக்க போகிற புள்ளி பிக்கு அண்மித்த ஒரு புள்ளியை கருதுவோம். இப்போ பிக்கு அண்மையில் காணப்படுறதால பினால் ஏற்படுத்தப்படுற தள்ளுகை விசை அதிகமாக காணப்படும். ஆக இபி இப்போ வந்துட்டு இஏ விட கூடுதலாக காணப்படும். ஆக விலையுள் வந்துட்டு இபிட திசையாக காணப்படும். ஏன் இதான் பெரியது. ஆக விலையுலாக இபிட திசை என்றால் எக்ஸ் திசைக்கு எதிர் திசையில தான் என்ன செய்யப்போகுது, இபி காணப்படும். ஆகவே முந்திய கிராஃப் வந்துட்டு அமைஞ்ச திசைக்கு முந்தியதை நாங்கள் இ ப்ளஸ்ன்னு எடுத்தோம்டா இப்போ வந்துட்டு இ பிட சைடு கூடைக்கும். ஆக விலையுள் கூட இபியால் ஆகவே எதிர் திசையில் அதிகரிக்க போகுது. பியின் பக்கம் நெருங்க நெருங்க எங்களுக்கு தெரியும் பியை நோக்கி தூரம் ஆர் குறைவடையுது. ஆக பியினால் ஏற்படுத்தப்படுற விலையுள் விசை கூடி ஏயில தூரம் கூடுது. ஆக விலையுலாக அதிகரிக்கிற கிராஃப் வரப்போகுது. இப்போ நாங்கள் கிராஃபில் பிக்கு அங்கால புள்ளிகளை எடுத்தோம்டா இப்போ பிக்கு அருகில காணப்படுது. பிக்கு அருகில் எங்கால சைடில் வந்துட்டு இப்போ இங்கே ஒரு நான் புள்ளி ஏற்றம் ஒன்று கொண்டு வைக்கிறேன்டா அந்த புள்ளி ஏற்றம் +1 கூலோமில் பி தள்ளுகை விசையை நோக்கி ஏற்படுத்தும். இதில் இபியும் வந்துட்டு இஏயும் ஒரே திசையில் காணப்படும். இஏயில் வந்துட்டு இஏல வந்துட்டு தூரம் டிஸ்டன்ஸ் கூட இருக்கும், சிறிய அளவான ஒரு தாக்கம் ஒன்று இருக்கும். ஆனால் எப்படியோ இஏ ப்ளஸ் இபி தான் இப்போ இருக்கிற இங்கால சைடில் இருக்கிற புள்ளியாக காணப்பட போகுது. ஆகவே கிராஃப் வந்துட்டு ப்ளஸ் பக்கத்தில் இப்போ தூரம் கூட கூட பிக்கும் தூரம் கூடுது. ஆக விலையுலாக மொத்த இஏ வந்துட்டு தூரம் கூட கூட குறைஞ்சு கொண்டு போகும். ஆகவே கிராஃப் ப்ளஸ் திசையிலிருந்து, அதாவது இந்த ஏற்றம் ப்ளஸ் கியூ பியில் வைக்கப்பட்ட ப்ளஸ் கியூவிலிருந்து குறைஞ்சு கொண்டு போகும். இப்படி இதை காட்டுற கிராஃப் தான் மூன்றாவது கிராஃப். இப்போ நாங்கள் இந்த விடைகளுக்கு மேலதிகமாக ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஏக்கு இங்கால சைடு இடது பக்கமாக என்ன நடக்கும்? ஏக்கு இடது பக்கமாக ஏற்கனவே நடந்த மாதிரி நடக்கும். இப்போ ஏக்கு இடது பக்கமாக நாங்கள் ஒரு புள்ளி எடுத்தோம்டா இதில் ஒரு கூலோமை வைக்கிற டைமில் அது இ வந்துட்டு இங்கால இடது பக்கம் நோக்கிய ஒரு திசையில் இ ஏ ஏற்படுத்தும். இஏட வலிமை மிச்சம் கூடுதலாக காணப்படும். எது எப்படியோ இபியும் அதே திசையில தான் தொழிற்பட போகுது. ஆனால் இபிட எஃபெக்ட் குறைய ஏன் இபி வந்துட்டு அமைஞ்சிக்கிற தூரம் டிஸ்டன்ஸ் வந்துட்டு மிச்சம் கூட என்றபடியால் ஆர் வந்துட்டு இபியால் வர ஆர்பி வந்துட்டு கூட, ஆனால் ஆர்ஏ வந்துட்டு குறைய, அதனால் ஏட எஃபெக்ட் கூட ஆகும். எது எப்படியோ ரெண்டுமே விலையுலாக வந்துட்டு குறைஞ்சு கொண்டு போகும் தூரம் கூட கூட. ஆகவே எங்களுக்கு தெரியும் அப்போ ஏற்கனவே வந்த மாதிரி வரும், ஆனால் நேர்பக்கம் வராது. ஏன்? இது வந்துட்டு எக்ஸ் திசைக்கு எதிரான திசை. நாங்கள் ப்ளஸ்ன்னு எந்த இ எடுத்தோமோ அந்த திசைக்கு ஒப்போசிட்டான திசையில் காணப்படுவதால் இங்கே கிராஃப் வந்துட்டு ஏயிட உச்சத்திலிருந்து தூரம் கூட கூட குறைஞ்சு கொண்டு போகும். ஆகவே கிராஃபில் வடிவமைப்பு எப்படி வரப்போகுது? தரப்பட்ட விதத்தில் வரப்போகுது. ஆகவே விலையுலாக நாங்கள் இதுக்கு கிராஃபை கீறினோம்டா ஏ இந்த அறிக்கை, பி இந்த அறிக்கை, ப்ளஸ் கியூ ப்ளஸ் கியூ ஏற்றம் வைக்கப்பட்டிருக்கு. ஆக மின்புலத்திர பாதை நடுவில் பூஜ்ஜியமாகி இப்போ பீட சைட்டில் இங்கே அழைக்கும், ஏட சைட்டுக்கு இங்கே அழைக்கும். இதான் முழுவதுமான பூர்த்தியான கிராஃப்.
அடுத்த வினா 1991ஆம் ஆண்டு 46வது. ஏற்றாத தனியாக்கிய செப்பு பந்தொன்றின் உட்பகுதியில் உள்ள மின்புலமும் மின் அழுத்தமும் ஆரம்பத்தில் பூஜ்ஜியமாகும். இப்பந்தின் மீது மறையேற்றம் வைக்கப்படுமாயின் இப்பந்தின் உட்புறத்தில் உள்ள மின்புலம் E, மின் அழுத்தம் V ஆகியவை. அப்போ இது செப்பு பந்து, ஒரு கடத்தும் கோளம். அப்போ கடத்தும் கோளத்தின் உட்பகுதியில் எங்களுக்கு தெரியும் E என்ன? பூஜ்ஜியம். இது டிரெக்ட் தியரி. ஆக பூஜ்ஜியம் என்ற ஆன்சர் தான் இதுக்கு வரும். 3 4 வராது. அடுத்தது வி வந்துட்டு என்ன? மறையானது. ஏன் இங்கே மறையேற்றம் வைக்கப்பட்டு, ஆக உள்ளுக்கும் மறையேற்றம் காணப்படும். அந்த மறையேற்றம் வந்துட்டு எப்படி மாறலிக்கும்டா, மேற்பரப்புல என்ன வி இருந்துச்சோ அதே மாறாத வி வந்துட்டு உட்பரப்புலையும் காணப்படும். பரப்பிலிருந்து வெளியே வி நேர்மாறு விசைமன் ஆறு படி குறைஞ்சு கொண்டு போகும். இதான் விஆர் கிராஃப். அப்போ உட்பகுதியில் வந்துட்டு மாறாத அளவுல மறையேற்றம் காணப்பட்டு கொண்டே இருக்கும். ஆக மறையானது. ஆக ஆன்சர் ரெண்டாவது. அடுத்த வினா 1991ஆம் ஆண்டு 47வது. நேர் மின்னேற்றம் ஒன்றை காவும் தனியாக்கிய உலோகப்பந்து Z ஆனது. ஆக இது நேரேற்றத்தை காவுது. படத்தில் காட்டியவாறு ஏற்றாதவையும் தனியாக்கியவையுமான XY என்ற இரு உலோக பந்துகளுக்கு அருகில் கொண்டு வரப்படுகின்றது. ஆக பக்கத்தில் கொண்டு வரப்படுது. இதன் பின் பந்துகள் எக்ஸும் ஒய்யும் கனப்பொழுது கம்பி ஒன்றினால் இணைக்கப்படுகின்றன. ஆக எக்ஸும் ஒய்யும் அதுக்கு பின்னால் கனப்பொழுதில் கம்பி ஒன்றினால் இணைக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து பந்து Z அகற்றப்படுகின்றது. இவை செய்து முடிக்கப்பட்ட போது, அப்போ செஞ்சு முடிக்கிறதுக்கு பின்னால் என்ன நடந்திருக்கும் என்று கேட்காங்க. சரி, ஃபஸ்ட்டு நாங்கள் பார்ப்போம். இது தூண்டலினால் மின்னேற்றலாக காணப்படும். அடுத்தது XY கடையில் தொடுகை மூலமான மின்னேற்றல். Z ஏற்றம் நேரேற்றப்பட்டது. உலோக பந்துங்கிறதால மேற்பரப்பில் ஏற்றம் காணப்படும். இப்போ இந்த ப்ளஸ் ஏற்றங்கள் என்ன செய்ய போதோ, வைக்கு அருகில் போனால் வை நடுநிலையானது. ஆனால் இப்போ நடுநிலையானதிலிருந்து சமளவான மர ஏற்றங்களும் நேரேற்றங்களும் பிரிகை அடையப்பட்டு மர ஏற்றங்கள் ஜெட்டை நோக்கியும் நேரேற்றங்கள் அதுக்கு எதிர் திசையிலையும் போக போகுது. இப்போ பார்ப்போம், இதே வை என்ன செய்யப்பட போகுது. இதன் பின் எக்ஸும் வையும் கனப்பொழுது கம்பி ஒன்றினால் இணைக்கப்படுகின்றன. அப்போ கம்பி ஒன்றால் இணைக்கப்பட்டால் இதில் இருக்கிற எல்லா எக்ஸும் வந்துட்டு ப்ளஸ் ஏற்றங்களும் இந்த ப்ளஸ் ஏற்றங்கள் எல்லாம் இங்கால எக்ஸ் பக்கம் மைனஸ் மறையேற்றத்தை தூண்ட எதிர்பக்கத்தில் ப்ளஸ் ஏற்றங்களை தூண்டி காணப்படும். இப்போ இது ரெண்டையும் கம்பி ஒன்றினால் இணைக்கும் போது ப்ளஸ் மைனஸ் எல்லாம் நடுநிலையாக எக்ஸ் ஏற்றம் வந்து எக்ஸ் ஆனது ப்ளஸ் ஏற்றப்படும், ஒய் ஆனது மறையேற்றப்படும், ஜெட் ஆனது அதில் ப்ளஸ் ஏற்றங்கள். ஆக ஜெட்டில் இருக்கிற ஏற்றம் கியூவாக இருந்தால் ஒய்யில் இருக்கிற ஏற்றம் அதை விட குறைஞ்சதாக இருக்கும். ஆனால் எக்ஸ் ஒய்யில் உள்ள ஏற்றங்கள் வந்துட்டு பருமன் குறைஞ்சது, கியூவை விட பருமன் குறைஞ்சதாக இருக்கும். ஏனென்றால் இங்கே வை வந்துட்டு தூண்டலினால் மின்னேற்றப்படுது. ஆக குறைந்த அளவான மின்னேற்றத்தான் தூண்டலினால் மின்னேற்றப்படும். இதில் பந்துகள் எக்ஸும் ஒய்யும் தொடர்ந்து ஏற்றம் பெறாமலே இருக்கும், இந்த கூற்று வராது. பந்துகள் எக்ஸ் ஒய் ஆகிய இரண்டும் நேரேற்றியவையாக இருக்கும், வராது. பந்துகள் எக்ஸ் ஒய் ஆகிய இரண்டும் மறையேற்றியவையாக இருக்கும், வராது. பந்து எக்ஸ் ஆனது மறையாகவும் ஒய் ஆனது நேராகவும் அப்படியும் வராது. ஏனென்றால் எக்ஸ் நேராகவும் ஒய் ஆனது மறையாகவும் இருக்கும். ஆக ஐந்தாவது கூற்று இதுக்கு விட ஐந்தாவது. அடுத்த வினா 1992 32வது. மின்னேற்றம் பிளஸ் கியூவை கொண்ட கடத்தும் கோளம் ஒன்று புவியுடன் தொடுக்கப்பட்டுள்ள உலோகப் பெட்டி ஒன்றிலே மின்னேற்றப்படாத ஏபி என்னும் இரு வேறு இரு கடத்தும் கோளங்களுடன் உருவில் காட்டப்பட்டுள்ளவாறு ஒருமிக்க வைக்கப்பட்டுள்ளது. ஆக கடத்தும் கோளங்கள் ஏபி இரண்டு இருக்கி, ஒரு மின்னேற்றப்பட்ட கடத்தும் கோளம் இருக்கி, இந்த ஏபி நடுநிலையானது ஏற்றம் பெறல. இது எல்லாமே ஒரு மின்னேற்றம் வந்துட்டு அதாவது புவித்தொடுப்பு செய்யப்பட்ட ஒரு பெட்டி ஒன்றிலே காணப்படுகின்றது. உலோக பெட்டி, அதுவும் உலோக பெட்டி. கோளங்களுக்கிடையேயும் கோளங்களுக்கும் பெட்டிக்கும் இடையேயும் மின்தொடுகை எதுவும் இல்லையெனில் பின்வரும் வரைபடங்களில் கோளங்களை சுற்றியுள்ள மின்புலத்தை திருத்தமாக வகை குறிக்கும். சரி, இதுக்குள்ள மின்புலம் வந்துட்டு எப்படியாக வரும் அமையும் என்றதை பார்ப்போம். பெட்டியில் வைக்கப்பட்ட ப்ளஸ் கியூங்கிற இந்த பெரிய மின்னேற்றம் காரணமாக ஏபி நடுநிலையான கோள்கள். ஆகவே ப்ளஸ் என்ன செய்யும், இந்த நடுநிலையான கோள்கள் இருக்கிற ப்ளஸ் மைனஸை வேறு பிரித்து மைனஸ் எல்லாமே ப்ளஸ் கியூவை நோக்கிய வண்ணமாகவும் ப்ளஸ் எல்லாமே அதுக்கு எதிர் திசையிலேயே மாற்றப்படும். ஆக பீட எதிர்பக்கத்துக்கு ப்ளஸ், முன்பக்கத்துக்கு மைனஸ் தரப்பட்ட விதத்தில். இப்போ தெரியும் இது ப்ளஸ் கியூன்றபடியால் இந்த பெட்டியோட உள்பக்கம் மைனஸ் கியூ தூண்டப்படும். ஏன் இந்த ப்ளஸ் கியூவால் போகிற மின்னேற்றம் அதன் மைனஸ் கியூவில் முடியும். ப்ளஸ் கியூ வந்துட்டு வெளியில் தூண்டப்படும். தூண்டப்படுற ப்ளஸ் கியூ புவியின் வழியாக உட்சென்றதும். இப்போ பார்ப்போம், ஏண்டா புவி தொடுப்பு செய்யப்பட்டிருக்கிறபடியால் இது தூண்டலினால் மைனஸ் ஏற்றங்களை எல்லாம் வச்சிருக்கும் ப்ளஸ் கியூ. இப்போ இதுக்கு மின்புல கோடுகள் வரைஞ்சா இதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இலகுவாக வரையலுமைக்கும். ஏன் ப்ளஸ் கியூவில் தொடங்கி என்ன செய்யும் மின்புல கோடுகள் மைனஸ் கியூவில் மைனஸில் முடியும். ஆக தூண்டப்பட்டது. ஆக இதுக்கேற்ற மாதிரி படங்கள் வரப்போகுது. இப்போ இந்த ப்ளஸில் இருந்து எங்களுக்கு தெரியும் பெட்டியோட உட்பக்கம் என்ன, மறை ஏற்றப்பட்டிருக்கு. இங்கால ப்ளஸ் கியூ காரணமாக மறையேற்றப்பட்டிருக்கு, இங்கால ஏயில் தூண்டப்பட்ட மின்னேற்றம் காரணமாக தூண்டல். சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம் இங்கேருந்து பெட்டிக்கு மின்புல கோடுகள் இந்த திசை வழியாக போகும், ப்ளஸ் டு மைனஸ். ஆக இங்கேருந்து பெட்டிக்கு ப்ளஸ் டு மைனஸ் வழியாக போகும் இங்கேருந்து. ஆக இங்கே வெளியேற மின்புல கோடுகள் எல்லாம் செங்குத்துல வெளியேறி செங்குத்துல சென்றடையும். இந்த விஷயங்களை கவனிச்சோம்டா இதுக்கான ஆன்சர், இதை தரக்கூடிய ஆன்சர் வந்துட்டு எத்தனாவது பார்ப்போம். முதலாவது ஆன்சர் சரி, இரண்டாவது பிழை, மூன்றாவது இது நேரிய கோடுகளாக போகாது. ஏன் ஏ பியில் தூண்டப்பட்ட மின்னேற்றங்கள் தூண்டப்பட்டு அதுலேயும் மின்புல கோடுகள் போய் டச் ஆகும், சில மின்புல கோடுகள். இந்த ஆன்சரும் வரையலும் திசைகளை வச்சு பார்த்தோம்னா இதில் இந்த ஆன்சர் பிழை. ஏன் எப்பயும் மின்னேற்றங்கள் மைனஸ்லேருந்து ப்ளஸுக்கு போகாது, ப்ளஸ்லேருந்து தான் மைனஸுக்கு வரும். ஆகவே ஒப்போசிட் திசையில் போட்டிக்கிற வராது. ஆக 1 4 என்ன டிஃபரன்ட் என்றா இதில் பாருங்கள், முதலாவது ஆன்சர் எடுத்துக்கொண்டோம்டா, ஏக்கு 3 மின்புல கோடுகள் போகுது, ஆனால் வெளியாகுது 2 மின்புல கோடுகள். ஆகவே இது வராது. ஏன் 3 போனால் 3 வெளியாகணும். அதாவது சமனான நேரேற்றங்களும் சமனான மறையேற்றங்களும் தூண்டப்படணும். ஆக இதன்படி பார்த்தோம்னா இந்த ஆன்சர் பிழை. நாலாவது ஆன்சரை பாருங்க, எல்லாமே ஒரு ஏற்றம் போகுது, ஒரு ஏற்றம் வெளியாகுது, 3 ஏற்றம் போகுது, 3 ஏற்றம் வெளியாகுது. இந்த படம் சரியானது. இது நேர போகிறது சரி. ஆக இது நேர போகிற கோடு இங்கே முதலாவது இதில் வந்துட்டு பிழையாக தரப்பட்டு, ஏன் செங்குத்தாக தொடங்கி செங்குத்துல முடியணும்னா இது நேராக போக வேண்டும். இது அங்கே மென்ஷன் பண்ணிக்காங்க. இருக்கிறதுல மோஸ்ட் சூட்டபிள் ஆன்சர் நாலாவது. அடுத்தது இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இப்போ Q plus Q ஏற்றம் ஒரு மூலையில் வைக்கப்பட்டிருக்கு இந்த அறையில். ஆக ப்ளஸ் Q ஏற்றத்திலேருந்து போகிற பெரும்பாலான கதிர்கள் இந்த மூளைப்பகுதி எப்படி ஒரு துண்டு எடுத்தோம்னா 4ல் 3 பங்கு இந்த சிறிய அந்த பரப்பு இந்த மூலையிலேயே ஃபுல்லாக இடைவெட்டும். ஆக ப்ளஸ் Q ஏற்றம் வந்துட்டு ஆக செறிவாக்கப்படும் எங்கண்டா இந்த மூலையில் மூளை கருகாமையில் காணப்படுறதால. ஆக அந்த ஏரியாவில் மின்புலச்செறிவை செறிவாக காட்டணும். ஆக அப்படி காட்டுறது அப்படி இந்த மூலையில் வந்துட்டு மின்புல கோடுகளை நாலாவது படத்தில் செறிவாக காட்டப்படுது. ஆக இதன் காரணமாகவும் நாங்கள் நாலாவது ஆன்சரை சரின்னு எடுக்கலாம். ஆக மோஸ்ட் சூட்டபிள் ஆன்சர் வந்துட்டு நாலாவது. அடுத்தது கூற்று வினா 1992ஆம் ஆண்டு 50வது. அடைத்த பரப்பு ஒன்றினுள் புகும் மின்புலக்கோடுகளின் எண்ணிக்கை மின்பாயம் அதிலிருந்து வெளியேறும் மின்புலக்கோடுகளின் எண்ணிக்கையிலும் பார்க்க அதிகமெனில். அதாவது இதில் செல்கிறாங்க, உதாரணமாக நாங்கள் இப்படி ஒரு கௌசின் மேற்பரப்பு எடுப்போம். இதில் ப்ளஸ் Q ஏற்றம் ஒன்று வைக்கப்பட்டால் அதிலிருந்து கௌசின் மேற்பரப்பை இடைமறுத்து மின்புலக்கோடுகள் வெளியாகும். இதே இது நான் இன்னொரு ஏற்றம் மைனஸ் Q அடுக்கன், இன்னொரு ஏற்றம் மைனஸ் Q அடுக்கன், மைனஸ் Q எடுத்தேன்னா ஏற்றம் கௌசின் மேற்பரப்பிலிருந்து வெளியிலிருந்து உள்நோக்கி வரும், கௌசின் மேற்பரப்பினூடாக புகுந்து ஊடு புகும். இங்கே மின்புலக்கோடு கௌசின் மேற்பரப்பினுள் புகுகின்ற மின்புலக்கோடுகள் எண்ணிக்கை வெளியேற மின்புலக்கோடுகளை விட அதிகமுண்டா ப்ளஸ் கியூவை விட மைனஸ் Q தான் அதிகம். ஏன் மைனஸ் Q தான் புகுகின்ற மின்புலக்கோடுகள், இது வெளியேறுகின்ற மின்புலக்கோடுகள். ஆக மைனஸ் Q வந்துட்டு இந்த அடைத்த பரப்பினுள் அதிகமாக காணப்படும். ஆக இதை சொல்கிற கூற்று மூன்றாவது, ஏனைய கூற்றுக்கள் வராது. அடுத்த வினா 1992 ஸ்பெஷல் 12வது. ஒரு மீட்டரினால் வேறாக்கப்பட்ட ஒரு கூலோம் மின்னேற்றங்கள் இரண்டுக்கிடையே உள்ள விசையின் பருமனுக்கு சமனான பருமனையுடைய விசையை பின்வருவனவற்றுள் எது உண்டாக்கும்? விசைக்கான சமன்பாடு 1 4 pi epsilon naught into Q1 Q2 over R square.
ஆக எஃப் சமன் ஒன்றிங்க 4 பை எப்சிலன் not 9 தர 10இன் 9 தர Q1 Q2 ஒன்றின் வர்க்கம் ஆர் 1 மீட்டர் ஒன்றின் வர்க்கம். ஆக 9 தர 10இன் 9 நியூட்டன். இதுக்கு சமனான விஷயத்தாரது இதில் எல்லாம் எஃப் எம்மும் ஏயும் தந்திருக்காங்க. எங்களுக்கு தெரியும் எஃப் சமன் எம்ஏ, ரெண்டரை பெருக்கம் எது ரெண்டரை பெருக்கம் 9 தர 10இன் 9 நியூட்டனை தருதோ அதுதான் விடு. ஆக இங்கே 10 எம்எஸ் மைனஸ் ஒன்னினால் ஆரம்பிக்கப்படும் 9 தர 10இன் 8 என்றது 9 தர 10இன் 9 இந்த ஆன்சரை தரும். இதுக்கு சமனான பெருமானத்தை தரும். ஆக நாலாவது ஆன்சர்.